வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. இது குரூப்-2A mains, அதனுடைய டெஸ்ட் பேட்சஸ், அதுக்கப்புறம் அந்த சிலபஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் அப்படியே பிரித்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பிரித்து கொடுத்துருப்போம் பாருங்கள். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 கொஷின்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 100, அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து 40, லாங்குவேஜ் வந்து 60. ஸோ இது டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ இந்த சிலபஸோட பிடிஎஃப் வேணுங்கிறவங்க 9840398093 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, உங்களுக்கு இதை அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ப்ராட்காஸ்ட்டில் அனுப்புவோம். 9840398093. So total GS syllabus and part A, part B, part C, general English வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல். ஸோ மொத்தம் 50 டெஸ்ட், 50க்கு மேலே உள்ள டெஸ்ட்டு உங்களுக்கு இருக்கும், இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வு எல்லாம் சேர்ந்து. ஸோ இது வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும், சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஸோ எல்லாத்துலேயுமே எல்லா டெஸ்ட்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கை வந்து டாபிக் வைஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிருக்கு. இது வந்து யூனிட் 1, யூனிட் 2 ஒவ்வொன்றும் அதில் இருக்கக்கூடிய பார்ட் பார்ட் டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது டெஸ்ட் நம்பர் 5 அப்படிங்கிறது யூனிட் 5ல் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் மே 2023 எல்லாமே, அதாவது 2023 and 24 current affairs எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் அப்டேட் ஆகிட்ருக்கும். இதை தவிர ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லிருக்கும், ஏற்கனவே நடந்த டெஸ்ட்டு அதை திரும்ப ரிவிஷனாகவும் உங்களுக்கு டெஸ்ட் நடத்தும். ஸோ மொத்தம் 50 டெஸ்ட். டெஸ்ட் வந்து ஒரு 1 வீக்கில் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 23, 24 ஃபுல் டெஸ்ட் வரைக்கும். ஸோ இது group 2A mains, online live and recorded classes, test, materials, அதை பற்றின டீட்டெயில்ஸ். சப்போஸ் உங்களுக்கு ரிசல்ட் வர்றது டவுட்டாக இருந்ததுன்னா I can pay 3000, அதுக்கப்புறம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். So quality result orient coaching till with affordable fee. இது வந்து கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா recorded classes, all test, PDF material சைடில் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் 20,000 ஆக்சுவல் ஃபீ, நீங்கள் 10,000 தான் இப்போ டிஸ்கவுண்டட் ஃபீ. அதே மாதிரி லைவ் அண்ட் ரெக்கார்டட் வந்து 12,000, live and recorded with hard copy material 14,200 and postal materials. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா test batches, only test batch மட்டும் போதும் எனக்கு அப்படின்னா ₹2-3,000. அதே மாதிரி ONE YEAR full course வரக்கூடிய group 1, group 2, 2A 2025ல் வரக்கூடிய group 2, group 2A, group 1 mains, DO mains, அதற்குரிய கிளாஸஸ், குரூப்-4 கிளாஸஸ், எக்ஸாம்ஸ் வர்ற வரைக்கும் உங்களுக்கு உண்டு. அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் 2025 வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதற்குரிய recorded classes, live and recorded classes with hard copy materials எல்லாம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.